இறைவன் திருப்பெயரால் பள்ளிப்படை ஆட்டோ மக்கள் நற்பணி சங்கத்தின் சார்பாக இன்று செயற்குழு கூட்டம் நலவாரிய கார்டு அலுவலர் பிரேம் ஆனந்த் அவர்கள் தலைமையில் இன்றைக்கி நடைபெற்றுச்சு. அவங்க நலவாரிய கார்டுகளை பற்றியும் மத்திய மாநில அரசு திட்டங்களை பற்றி விரிவாக விளக்கி கூறினாங்க. அதன் அடிப்படையில் நம்ம சங்கத்து ஓட்டுநர்கள் நலவாரிய கார்டுகளையும் மத்திய மாநில திட்டங்களையும் தாங்கள் எடுத்துக்கொள்வதாக உறுதிமொழி அளித்திருக்கிறார்கள். அதேபோல் சங்கத்தின் சார்பாக இரத்த தானம் செய்யப்படும் என்பதையும் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டார்கள். ஒரு உயிரை காக்க இரத்த தானம் செய்யப்படும் என்பதை உறுதிமொழி ஏற்றுக்கொண்டார்கள். அதே போல் மாதம் மாதம் உணவளிக்கும் திட்டத்திற்கு எப்போதும் இந்த சங்கம் தயாராக இருக்கிறது என்பதையும் இங்கே நம்ம தோழர்கள் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டார்கள். அதே போல் இப்போ ஓட்டுநர்களுக்கு ஃபுல் இன்சூரன்ஸ் எடுத்து கொடுத்தா, நம்ம சங்கத்து ஓட்டுநர்களுக்கு ஃபுல் இன்சூரன்ஸ் எடுத்து கொடுத்தா அவங்களுக்கு எஃப்சியை நம்ம எடுத்து கொடுக்குறோம்னு சொல்லி நம்ம சங்கத்தை சார்பாக சொல்லியிருக்கோம். அதே போல் எஃப்சி எடுத்தவங்களுக்கு காக்கி சுருடை இலவசமாக எடுத்து தரப்படும் சொல்லி ஒரு ஊக்குவிக்கும் விதமாக, இன்சூரன்ஸின் ஒரு விழிப்புணர்வு விதமாக நம்ம இன்றைக்கி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதே போல் சமுதாய பிரச்சனைகளாக பள்ளிப்படையில் ஆரம்ப சுகாதார நிலையம் இல்லை. இங்கே 10 கிலோமீட்டருக்கு அப்பால தான் நம்ம செல்ல வேண்டியிருக்குது. அந்த ஆரம்ப சுகாதார நிலையத்தை இங்கே கட்டித்தரப்பட வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதே போல் குப்பைகளை கண்ட இடத்துல கொட்டி சுகாதார சீர்கேடுகள் ஏற்படுகிறது. அதையும் சீர் செய்து தருமாறு பள்ளிப்படை நிர்வாகத்தில் கேட்கப்பட்டிருக்கிறது. அதே போல் இந்த பள்ளிப்படை கிராமத்தை நகராட்சியில் இணைக்க இந்த பள்ளிப்படை ஆட்டோ மக்கள் நலப்பணி சங்க தோழர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். அதற்கு நாங்கள் இணங்க மறுக்கிறோம். இது வந்து ஊராட்சியாகவே இருக்கணும். அப்போ தான் தொகுப்பு வீடுகள், 100 நாள் வேலைகள் போன்றவை கண்டிப்பாக இப்போ வந்து பயனுள்ளதாக இருக்கும். ஏழை மக்கள் பயனடைவாங்க. வீடு இல்லாதவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் நகராட்சியில் சேர்க்கக்கூடாதுன்றதை நாங்கள் இதை பரிந்துரைக்கிறோம். அதே போல் இந்த பள்ளிப்படை ஆட்டோ மக்கள் நற்பணி சங்கத்தின் சார்பாக எண்ணற்ற சமுதாய பணிகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிற இந்த சமுதாய பணிகளுக்கு முத்தாய்ப்பாக இறைவனோட அருள் கொடையும் சகோதர சகோதரிகளோட ஆதரவும் எப்போதுமே இருக்குது. அதை வந்து இறைவனுக்காக, இறைவனிடத்திற்காக நன்றி சொல்கிறோம். அதே போல் உமாபதி நகர், ரசூல் நகர் போன்ற பகுதிகளில் சாலைகள் சுத்தமாகவே இல்லை. அதை சீர்படுத்தி தர வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது என்பது.